நேரம் கிடைச்சா இந்த மாதிரி ஒரு தடவை வந்து கோழி குழம்பு செய்து பாருங்க, பிறகு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான ஒரு கோழி குழம்பு வாங்க பார்க்கலாம். சட்டியில் வந்து நான் வந்து ஓரளவு பெரிய கரண்டியால் 4 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு ஏலக்காய் 5, கராம்பு 5, ஒரு துண்டு பட்டை அதை போட்டுட்டு கிளறிவோம். லேசாக எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ஒரு முக்கால் கரண்டி பெருஞ்சீரகம் அதையும் போட்டுட்டு அரை கரண்டி வெந்தயம் ரெண்டையும் போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டு 5 பச்சை மிளகாய் அதையும் போடுவோம். இந்த பச்சை மிளகாயம் போட்டுட்டு இந்த மாதிரி வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்பையில் ஒரு 3 துண்டு இப்படி இந்த மாதிரி சின்னதாக வெட்டி போட்டிருக்கிறேன். இது பாரிஸ்லேருந்து வந்த ஒரு உறவு, அவர் தான் இப்போ அந்த கருவேப்பிலை இந்த ரம்பையில் பச்சை மிளகாயெல்லாம் வாங்கிட்டு வந்தவர். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சகோதரம். இப்போ வந்து இதை வந்து வடிவாக கிளறி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஓரளவு நான் பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். தேவைன்னு சொன்னால் பார்த்து போடலாம். ஒரு 1.5 கிலோ கோழி நான் இது சமைக்கிறதுனால. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு வெந்து வந்த பிறகு இந்த இஞ்சி சின்ன சின்ன வெட்டி போட்ட இஞ்சியும் பூண்டு ஒரு 6 பல்லு பூண்டு அதையும் சின்ன சின்ன வெட்டி ரெண்டையும் கலந்து விடுவோம். மிதமான சூட்டில் வந்து வெந்து வரட்டும். பொறுமையாக செய்தால் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 2 தக்காளி பழம் வந்து இந்த மாதிரி வெட்டி போட்டு அதையும் போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நான் இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு 2 நிமிஷம் மிதமான சூட்டில் மூடி விட போகிறேன். மூடியாச்சு. இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளியும் வந்து ஒரு பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ வடிவாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அடுப்பு வந்து எப்போவுமே மிதமான சூட்டில் விடுங்க. அப்புறம் தேவையை பொறுத்து கூட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக ஒரு கரண்டி மஞ்சத்தூள், பெரிய கரண்டியால் 2 கரண்டி மிளகாத்தூள் போடுறேன். உரைப்பு உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் போடலாம். நான் ஒரு அளவான உரைப்பாக்காக இதை போடுறேன். மிளகாய் வந்து அவ்வளோத்துக்கு உரைப்பு கொஞ்சம் குறைவு இந்த தூள், அதால் வந்து ஓரளவு நீங்கள் பார்த்து போடலாம். மிதமான சூட்டில் இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து வெட்டி வச்ச கோழியை போடுவோம். கோழியை போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறுவோம். இப்போ இந்த மாதிரி வடிவாக கிளறி போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மிதமான சூட்டிலேயே இருக்கட்டுமா. என்ன சொன்னால் இந்த மிளகாத்தூள்லாம் போட்டதுனால கீழே அடி பிடிச்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 நிமிஷம் மூடி விட போகிறேன். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு பாருங்கள், ஓரளவு வந்து கொதிச்சு இந்த மாதிரி வந்துருச்சு. ஒருக்கா அந்த பிரட்டி விடுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் 4 பக்கம் பிரட்டி விட்டால் கீழே பார்த்தீங்களா அடி பிடிக்காமல் அந்த மிதமான சூடுன்றபடியாக அடி பிடிக்காமல் அப்படியே வருது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓரளவு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டு, சரியா கூட்டி விட்டு வடிவா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். நான் இப்போ மூடிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆச்சு, நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்படி கொதிச்சு வரைக்கும் வந்து ஏற்கனவே வந்து இறைச்சி கிட்டத்தட்ட நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு குடமிளகாய் கேப்சிகன் குடமிளகாய் வந்து நான் ஒரு பாதி குடமிளகாயை இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டி போட்டு அதை மேலே போட்டுருவோம். இந்த மாதிரி போட்டுட்டு இதை மூடி விடுங்கோ. இப்போ வந்து மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் வந்து விட்டுருவோம். 5 நிமிஷம் ஆச்சு. அப்போ வந்து இந்த குடமிளகாய் இருக்குல்ல, வெந்தும் வேகாத மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒரு தடவை வடிவாக கிளறி விடுவோம். இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து மூடாமல் அப்படியே மிதமான சூட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி வற்றி விடட்டும். நான் இப்போவும் ஒரு கொஞ்சமாக உப்பு போடுறேன், அதிகமாக போட தேவையில்லை. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டால் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அப்படியே ஒரு 5 நிமிஷம் தானாக இதில் கொதிச்சு வரட்டும், மூடாமல். இந்த இப்போ பார்த்துங்க வத்திருச்சு. இப்போ கடைசியாக வந்து கலருக்காக வந்து நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி போட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள் இப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த குழம்பு அளவாக இருக்கும், நல்லா இருக்கும். கடைசியாக வந்து அடுப்பை நிப்பாட்டினோன்னே வந்து கொஞ்சம் சூடாற பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி எண்ணெய் பேந்து அழகாக அப்படியே வந்து நிற்கும். அப்புறம் நீ சாப்பிட வந்து கிளறி போட்டு சாப்பிடலாம். எண்ணெய் அவ்வளோத்துக்கு இல்லை, இது வந்து மேலே வந்து நிற்கிறதுனால அப்படி உங்களுக்கு தெரியுது. கிளறி போட்டு நீங்கள் வந்து அப்புறம் வந்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இது வந்து நீங்கள் புட்டு, இடியப்பம், சோறு, ரொட்டி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.